அல்லு அர்ஜுன் நடித்த புஷ்பா படத்தோட ஐந்தாவது நாள் வசூல் மற்றும் 5 நாளில் அந்த படம் வந்து மொத்தமாக எவ்வளோ கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவலை மனோபாலா விஜயபாலன் வந்து வெளியிட்டிருக்காரு. நான்காவது நாளை காட்டிலும் ஐந்தாவது நாளில் அந்த படம் வந்து பாதிக்கு பாதி வசூல் குறைஞ்சிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, முதல் 4 நாட்கள் வீக்கெண்ட் எல்லாம் நல்ல வசூல் இருந்தது. அடுத்த அஞ்சாவது நாளுமே இது நல்ல வசூல் தான். இருந்தாலும் நான்காவது நாளை காட்டிலும் அஞ்சாவது நாளுக்கு வந்து பாதிக்கு பாதி தான் வசூல் வந்திருக்கு. ஏன்னா இது வந்து வேலை நாள் அப்படிங்கிறதுனால. முதல் நாளில் 282 கோடியும், ரெண்டாவது நாளில் 134 கோடியும், மூன்றாவது நாளில் 159 கோடியும், நான்காவது நாளில் 204 கோடியும், ஐந்தாவது நாளான நேற்று 101 கோடியும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக 882 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கிறதா மனோபாலா விஜயபாலன் சொல்லியிருக்காரு. இவர் சொல்கிறதை காட்டிலும் படக்குழுவினர் வந்து கொஞ்சம் அதிகமான போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒன்றாவது நாள்லேருந்தே அது மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. ஆறாவது நாளில் 1000 கோடியை எட்டுமா புஷ்பா திரைப்படம் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் Pushpa 2 வந்து இன்னும் எவ்வளோ வசூல் பண்ணுது அப்படிங்கிற விவரத்தை.